வணக்கம். Hi friends, welcome to Princess World. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும் ஈத் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ப்ரிப்ரேஷன் வீடியோ தான் இது. நான் ஃபஸ்ட்டு வந்து சூப்பர் மார்க்கெட் போயிட்டு நான் வந்து நிறையா திங்ஸ், க்ராசரிஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். க்ராசரிஸ் வாங்கிட்டு வர்றதை விட அதை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி தனித்தனியாக எடுத்து வைக்கிறது தான் பெரிய டாஸ்க்கே. ஃபர்ஸ்ட்டு வந்து டேட்ஸ் தான் நான் இதை வந்து யூஸ் அண்ட் த்ரோ கவரில் வாங்கிட்டு வந்திருந்தேன், நார்மல் பாக்ஸில். அதை வந்து நம்ம வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸில் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மாற்றி வச்சுட்டு, நெக்ஸ்ட் வந்து வாங்கிட்டு வந்த அது கூட நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த எல்லாமே நான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து இந்த ஈத்க்காக கொஞ்சம் கிச்சனில் வந்து நியூவாக ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டெய்னர்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். அதோடைய வீடியோ வந்து நெக்ஸ்ட் நான் அப்லோட் பண்ணுறேன். எல்லாமே நான் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து அதை எல்லாமே ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதுவே கொஞ்சம் ஈவினிங் டைம் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் நான் vlog எதுவுமே எடுக்கலை. டின்னர்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து சஹருக்கு சாப்பாடுக்காக நான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சஹருக்கு என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் கிரேவி, ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து சிக்கன் 65 கொஞ்சமாக, இது மூணு தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து நம்ம பிரியாணி, தாளிச்ச சோறு இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நெய் ஆட் பண்ணியிருப்பாங்க. எப்படியுமே அதை ஆட் பண்ணாமல் செய்ய முடியாது. அதனால் கொஞ்சம் டைஜஸ்ட் ஆக ரொம்ப லேட்டாகும். இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி தாகமும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் ஒயிட் ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். கிரேவி மட்டும்தான் நான் வந்து நைட்டே செஞ்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து சஹர் சாப்பிட்றப்போ நான் வந்து சிக்கன் 65 பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, சஹருக்கு நம்ம எப்படியுமே கிரேவி சூடு பண்ணுற மாதிரி இருக்கும், அப்போதைக்கு ஃப்ரை பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். சஹர் முடித்ததுக்கப்புறம் ஃபஜர் தொழுதுட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து கடல் பாசி செஞ்சு அதை வந்து செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது வந்து ரொம்பவே லிக்விடாக இருக்கும்ல, அது வந்து ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் சொல்லி ice mould, ice cube mould இருக்குல்ல, அதுவும் சாக்லேட் மோல்டு அதுலேயும் நான் வந்து அதை வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். கடையில் வந்து வடை, போண்டா, பஜ்ஜி இந்த மாதிரி வாங்குறதுனால அதுக்கு வந்து காம்பினேஷனுக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து இதுதான் எங்களுடைய இஃப்தார் மெனு.
இது மட்டும் தான் வீட்டில் பண்ணுவேன்.
நோம்பு கஞ்சி, அப்புறம் கீரை போண்டா, நன்னாரி ஜூஸ், அப்புறம் கடல் பாசி, வடை, அப்புறம் கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் இஃப்தார் நல்லபடியாக முடிச்சிட்டோம். நீங்களும் நல்லபடியாக முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இதோட வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல கண்டென்ட்டோடு உங்களோட நான் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.